قال رسول الله صلى الله عليه وسلم النكاح من سنة ومن رغب عن سنتي فليس منا. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, ஜமாத்தார்களே, திருவிதாங்கோடு ஜமாத்தை சார்ந்த முகமது இஸ்மாயில் அவர்களுடைய மகனார் அப்சல் கான் அவர்களுக்கும், தேங்காய் பட்டினத்தை சார்ந்த அப்துல் காதர் அவர்களுடைய மகளார் பாத்திமா சுமையா அவர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய திருமண ஒப்பந்த நிகழ்ச்சியை நடத்தி வைத்து மணமக்களை வாழ்த்துவதற்காக நாம் இங்கே மகிழ்வோடு வருகை தந்திருக்கிறோம். மனவாழ்வு மகிழ்வடைய வேண்டுமானால் இந்த மன வாழ்க்கையிலே நுழையவிருக்கக்கூடிய மணமக்கள் அடிப்படையான சில அறிவுரைகளை அவர்களுடைய உள்ளங்களிலே ஆழமாக துவக்கத்திலேயே பதிவு செய்திருக்க வேண்டும். அந்த அறிவுரைகளை சிந்திக்காமல், அந்த அறிவுரைகளை யோசிக்காமல் மன வாழ்க்கையிலே நுழையக்கூடிய எவராக இருந்தாலும் எந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த திருமணம் செய்யப்படுகிறதோ அந்த நோக்கத்திலே ஒரு முழுமையான அளவிற்கு அவர்களுக்கு திருப்தி வராது. இன்றைக்கு கூட நம்ம பரவலாக உலகத்துல பார்க்கிறோம். நீங்க கோர்ட்டுகள் எல்லாம் நீங்க கேட்டு பாருங்க, குடும்ப சமாச்சாரங்கள் இருக்கு பாத்தீங்களா, விவாகரத்துகள் எல்லாம் 5 வருடம் காதலித்து பிரச்சனை கோர்ட்டை நோக்கி போயிருக்கிறது. 5 வருஷம் காதலிச்சா ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் போட்டா கூட 10 வருஷம் வாழணும் இல்ல. காதலிச்சது 5 வருஷம், கோர்ட்டை நோக்கி போனது ஒரு வருஷம். 5 வருஷம் காதலிச்சு ஒரு வருஷம் அவங்களுக்கு என்ன செய்ய முடியல, அந்த மன வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு திருப்திகரமான வாழ்க்கையை பெற முடியல. காரணம் என்ன? ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான சருத்துகள், நிபந்தனைகள், அமைப்புகள் என்று இருக்கிறது. அதை முதல்ல நம்ம என்ன செய்யணும்னா உள்வாங்கணும். இந்த மைக்கு இப்படி பிடிச்சாதான் அழகான முறையில் இந்த குரல் கேட்கும் அப்படிங்கிறது முதல்ல எனக்கு தெரியணும். இப்படி வச்சுக்கிட்டா மைக்கு தான், இப்படி வச்சுக்கிட்டா மைக்கு கையில இருக்குது, அதை வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அதை இப்படி வச்சாலும் கேட்காது, அப்படி வச்சாலும் கேட்காது. மாப்பிள்ளை புரியுதா? இதே மாதிரிதான் மணமகளுக்கும் புரியுது. அப்ப என்ன நம்ம புரிகிறது? அது காலேஜ்ல எல்லாம் போய் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மீது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எது போன்ற கடமையை சுமத்தி இருக்கிறான், இது கணவனுக்கு தெரியணும். மனைவியின் மீது எது போன்ற கடமைகளை அல்லாஹ் சுமத்தி இருக்கிறான், இது மனைவிக்கு தெரியணும். அவ்வளவுதான். இப்ப கணவன் மீது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுமத்தி இருக்கக்கூடியது என்ன? பொருளாதாரம். அப்ப மனைவி இந்த விஷயத்துல என்ன விளங்கணும்னு கேட்டா, கணவனுக்கு எந்த அளவுக்கு பொருளாதாரம் வருதோ அந்த பொருளாதாரத்தை வைத்து நாம நம்மளுடைய வாழ்க்கையை பயணிப்போம். இப்ப மணமகள் முடிவு பண்ணணும். வருமானத்திற்கு ஏற்ற வாழ்க்கை முறை இருக்குது பாருங்க, அந்த அடிப்படையில நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துவோங்கிற மாதிரியான இந்த அறிவுரை, இது அடிப்படையான அறிவுரை. இது மனைவிக்கு வேணும். மனைவியினுடைய அந்த பலவீனங்கள் இருக்குல்ல, அதை புரிந்து அதற்கு ஏற்றபடிதான் நாம நம்மளுடைய அதிகாரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது கணவனும் புரியும். இதெல்லாம் வாழ்க்கையினுடைய பாடம் இது. ஏன்னா இன்றைக்கு நிறைய வகை என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வெங்காய பிரச்சனை தான், வேற ஒன்றும் இல்லை. எதனால இவங்க சண்டை போட்டு வந்தாங்க, எதனால இவங்களுக்குள்ள இவ்வளவு புருஷன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமான உடனேயே மனைவியர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம புருஷன் இனி இவர் சேமிக்கிறதெல்லாம் நம்மளுக்கு தான், மொத்தமா இவர் சேர்க்கக்கூடிய 5 பைசா கூட அது நம்மளுக்கு தான். இந்த ஒரு மனப்பான்மை வந்து பெண்கள்கிட்ட இருக்கிறது. ஆனா அப்படியே நம்ம புரியணும், அவருக்கு இன்னும் நிறைய கடமைகள் இருக்கும். பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய கடமை அவங்களுக்கு இருக்கும், அதே மாதிரி அக்கா தங்கச்சியை கவனிக்கக்கூடிய கடமை அவருக்கு இருக்கும். இதையெல்லாம் என்ன செய்யணும்னா நம்ம முதல்ல புரியணும் நம்ம. அப்ப அவர் வர்றாரு, நம்முடைய கணவர் தான், அவருக்கு இவ்வளோ சுமைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்னா மனைவியர்கள் புரிந்து கொண்டார்கள் என்று சொன்னால் இப்ப அந்த வருமானத்திற்கு ஏற்ற வாழ்க்கை முறை போகும். அந்த வாழ்க்கை உங்களுக்கு அழகாக ஆகும். இன்னைக்கு அப்படியா? அதாவது என்னன்னா, இப்ப மாமியார் என்று சொல்லக்கூடியவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாம் இந்த உலகத்தினுடைய அந்த சூழல்னாலதான். மருமகா வந்துட்டா இன்னும் நம்ம மகளை நம்மள்ட்ட இருந்து நம்ம மகனை பிடிச்சிருவாங்க, நம்மளுக்கு கொடுக்க வேணாம், இந்த பயமெல்லாம் இருக்கு பாருங்க, சமுதாயத்தில் இருக்குது. உங்க குடும்பத்துல கேட்டாலும் இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் தான் வாழ்வியல் பாடங்கிறது. இதை முதல்ல புரியணும். இதை புரிஞ்சு நம்ம வாழ்க்கையை அமைச்சோம்னா அது சிறப்பா போகும். 16 பெற்று பெருவாழ்க வாழ்க இப்படி நான் சொல்றதுனால எல்லாம் வாழ மாட்டாங்க. நம்ம பாரக்கெல்லாம் சொல்ற அது ஒரு பிரார்த்தனை தான். ஆனா வாழ்வியலினுடைய அடிப்படையை நம்ம புரியணுமே இல்லையா?
ரசூலுல்லாஹ் கூட கேட்பாங்க, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மாஹக்கு அலா ஜௌஜதி அஹதினா, எங்க மனைவியின் மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன? எவ்வளவு அழகான கேள்வி கேட்கறாங்க பாருங்க. கல்யாணம் பண்ணிட்டோம், மனைவி மேல உண்டான கடமை என்ன? அப்ப இந்த கடமையை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, இது கணவனும் புரியணும். ஓ, இதுதானா கணவனுடைய கடமை? அப்ப இந்த விஷயத்துக்கு தான் நம்ம கேள்வி கேட்கணுமா? இது அல்லாத விஷயத்துல எல்லாம் நம்ம கேள்வி கேட்க கூடாதா அப்படிங்கிறத ஒவ்வொரு பெண்ணும் புரியணும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இதா தகைந்த அதிகமாக நீ உண்ணும் போது உணவு கொடுப்பது உன் மீது கடமை. மனைவிக்கு ஒரு கணவன் செய்ய வேண்டிய அடிப்படையான கடமை என்ன? நீ உண்ணும் போது உணவு கொடு. இதை தசைத்த அதே மாதிரி நீ உடுத்தும் போது உணவு கொடுக்கணும். வலாது கப்பே, வெறுப்போட நீ நடக்க கூடாது. வலா தஹஜுர் இல்லா பில் பை, வெறுப்பை வெளிப்படுத்துறதா இருந்தா கூட வீட்டுக்குள்ள வச்சுக்கணும். இதான் நபி வழி திருமணங்கிறது. விளங்குங்களா? எவ்வளவு எளிமையான, நீங்கள் படிக்கக்கூடிய காலேஜிலே, கல்லூரியிலே, ஸ்கூலிலே யாரும் இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அன்னைக்காக நீ சொன்னான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, சுன்னத்து என்னுடைய நடைமுறை திருமணம் என்பது. அப்ப அந்த திருமணத்தை மட்டும் நம்ம சுன்னத்துல போயிட்டு போனோம்னா பத்தாது, வாழ்வியல் நடைமுறை இருக்கா இல்லையா? இந்த விஷயத்துல சில விஷயத்துல பாத்தீங்கன்னா கணவன் கரெக்டா நடப்பாங்க, சில விஷயங்கள்ல மனைவி கரெக்டா நடப்பாங்க. நீ உண்ணும் போது உணவு கொடு. இது பெரும்பாலான கணவன்மார்கள் செய்யறதே கிடையாது. நீ சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதே கிடையாது. அதே நேரம் மனைவி ஒரு கணவன் சாப்பிட்டாரா இல்லையான்னு டிஃபனை கொடுத்து விட்டாச்சு, ஆபீஸ் போயாச்சு, அவர் திங்க வேண்டிய நேரத்தில் பெல் அடிச்சாச்சு, போய் உட்கார்ந்து அவர் சாப்பிட்டு முடிச்சிருப்பாரு. இருந்தாலும் மனைவி என்ன செய்வாங்கன்னா, சாப்பிட்டீங்களா கேட்கறாங்களா இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க நடக்கிறாங்களா இல்லையா? சண்டை போட்டா கூட வீட்டுல ஒண்ணுமே இல்லாம இருந்தா கூட பக்கத்து வீட்டுல முட்டை என்னத்தையாவது கடனை வாங்கி வச்சு கொடுக்குறாங்களா இல்லையா? கணவன்மார்கள் அற்பமான விஷயம் நம்ம இதை கவனிக்கிறது இல்லை. காலையில மனைவி என்ன சாப்பிட்டா, நீ என்ன சாப்பிட்ட கேட்டோமா? அவங்க நம்மளை கேட்டாங்க, நம்ம அவங்கள கேட்டோமா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்ப இதையெல்லாம் ரசூலுல்லாஹ் ஏன் சொல்றாங்கன்னா இன்னொன்னையும் நீங்க புரிந்து கொள்ளலாமா? நீ உண்ணும் போது உணவு கொடுக்கணும். அவளுக்கு ஒரு இலையை வச்சு அதை தின்னு போட்டான், நீ தனியா தின்னு. அப்ப எப்படி அந்த மகிழ்வு ஏற்படும்? எதிர்பார்க்கணும் இல்ல இந்தா. அதனால இந்த கோழை உணவை ஊட்டுவதற்கு கூட நன்மை இருக்குன்னாங்களே. மனைவியருக்கு சும்மா ஒரு அல்வா ஊட்டி வாயில ஊட்டி விட்டீங்கன்னா நீங்க அல்வாவை தான் ஊட்டி இருப்பீங்க, சுயநலத்துக்கு தான் ஊட்டி இருப்பீங்க. அதுல எல்லாம் நன்மை எழுதுறானா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே இல்லையா? இப்படி எல்லாம் தான் அன்பை வளர்க்கணும். நீ சாப்பிட்டியா, நான் சாப்பிட்டோம், இப்படி எல்லாம் ஒரு அன்பை. ஆனா இதை கூட நிறைய பெண்கள் புரியறது இல்லை. என்ன எப்ப பார்த்தாலும் புருஷன் கூட உட்காந்து சாப்பிட்ற, எல்லாருமே அப்படியே சாப்பிட்றாங்க.
இது மன மகிழ்வை கெடுக்கக்கூடிய வேலை. இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்லையா? இதெல்லாம் நீளமா சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, டைம் ஆயிடுச்சு. அதே மாதிரி மனைவியின் மீது சில விஷயங்களை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. கைருன் நிசாயி, சஹாபாக்கள் கேட்கிறாங்கல்ல, மனைவியரில் சிறந்தவர் யார்? அல்லதி தசுர்ருஹு இதான் நபர். மனைவியில சிறந்தாள் யாரு? நீ மனைவியை பார்த்தீங்கன்னா உனக்கு சந்தோஷம் வரும், அதான் மனைவி. மனைவியை பார்த்தா எந்த கணவனுக்கு சந்தோஷம் வருதோ அப்படின்னா சந்தோஷம் வர்ற மாதிரி அவங்க என்ன செய்யணும்? இப்ப வெளியில இருந்து வர்றானா, கடைக்கு போயிட்டு வர்றானா, அவன் பல முசீபத்துகள்ல வருவான். இன்னைக்கு 2000 ரூபாய் எதிர்பார்த்துட்டு போய் 200 ரூபாய் கூட வித்திருக்காது. அந்த ஒரு டென்ஷனு, நண்பர்கள் மூலமாக டென்ஷனு, நிறைய டென்ஷனோட வீட்டுக்குள்ள வரும்போது அரவணைக்கக்கூடிய இந்த முகம் இருக்கு பாத்தீங்களா, ஓடி போய் அரவணைக்கணும். இதெல்லாம் தானே வாழ்க்கைங்கிறது. ஆனா இன்னைக்கு எல்லாம் அப்படி கிடையாது. ஏதாவது ஒரு வியாபாரத்துல வந்து கணவன் வந்து இழந்துட்டாருன்னு வைங்களேன், நஷ்டமாகி போச்சு, போய் மனைவிட்டு அவர் சொல்ல மாட்டார். ஏன்னா திட்டு விழுகும் முதல்ல, அங்க அவர்கிட்ட போய் திறக்கவே முடியாது. அந்த அளவு இன்னைக்கு இருக்கா இல்லையா? அப்படியே போய் சொன்னாலும் என்ன பதில்? நீ என்னத்தை தொட்டு என்ன உருப்பிட்டு இருக்கா சொல்லு, நீ என்னத்தையாவது கை வச்சு உருப்பிட்டு இருக்கா? நான் அந்த மாசம் அதை பண்ண அது தொலைஞ்சு போச்சு, இந்த மாசம் இது பண்ண இது தொலைஞ்சு போச்சு, நீ தொட்டதெல்லாம் விளங்காதேங்கிற. அப்ப என்ன ஆகும்? டென்ஷன் ஏறுது. டென்ஷன் ஏறினா என்ன ஆகும்? உடல்ல இருக்கக்கூடிய அணுக்கள் வேலை செய்யாது. அந்த அணுக்கள் வேலை செய்யலைன்னா என்ன ஆகும்? இனிமே கெட்டு போயிடும். இனிமே கெட்டு போனா என்ன ஆகும்? பார்வை மாறி போயிடும். பார்வை மாறி போனா என்ன ஆகும்? வாழ்க்கை கோளாறாகி போயிடும். இருக்கா இல்லையா? எவ்வளவு அழகான அறிவுரைகள். அப்ப இது மாதிரியான அறிவுரைகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் உள்வாங்கி கொண்டு நம்ம போகக்கூடிய இடம் அது வந்து ஒரு புது இடம் தான், அங்க பல உறவுகள் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மனைவியும் புரிந்து, அதே மாதிரி கணவனும் வரக்கூடியவங்க அவங்களும் புது இடமா இருக்கிறாங்க, அவங்க இனிமேல் தான் சில விஷயங்களை பழகுவாங்க, ஏன்னா வயசானவங்களுக்கு இல்லை. இதையெல்லாம் வந்து புரிந்து கொண்டு நடந்தார்கள் என்று சொன்னால் வாழ்க்கை என்பது சில சிரமங்கள் கஷ்டங்கள்லாம் ஏற்படும். ஆனா மகிழ்வு என்ன செய்யாதுன்னு கெட்டு போகாது. இதை உள்வாங்கிட்டீங்களா? அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருக்கட்டும். இவ்வளவுதான் சுருக்கமா, அவ்வளவுதான். அடுத்தது என்ன? மார்க்கத்துல இருந்து உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சதுதான். மகருங்கிறது ரொம்ப முக்கியமானது. மகருங்கிறது என்ன? திருமணத்திற்கு அடிப்படை மகர். அந்த மகரை பொறுத்த வரைக்கும் 40 கிராம் தங்கத்தை அப்சல் கான் அவர்கள் என்ன செய்யறாங்க? மணமகளுக்கு மகராக பேசியிருக்கிறாங்க. இப்போது மணமகளும் மணமகளுடைய தகப்பனாரும் அதே மாதிரி மணமகனும் அந்த திருமண ஒப்பந்தத்தை செய்வார்கள். திருமண ஒப்பந்தம்னா என்ன? மணமகளுக்கு யார் பொறுப்புதாரி? உதாரணமா தகப்பனார், என்னுடைய மகளை 40 கிராம் தங்கத்தை உங்களிடம் மகராக பெற்று உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன், சம்மதிக்கிறீர்களான்னு அவர் கேட்பாரு. சம்மதம் அப்படின்னு அவர் சொல்லிட்டா இஸ்லாமிய திருமணம் முடிஞ்சு போச்சு. புரிஞ்சா இல்லையா? இப்போது மணமகளின் தகப்பனார் அந்த ஒப்பந்தத்தை செய்வார்.
சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனது மகள் பாத்திமா சுமையாவை 40 கிராம் தங்கம் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறேன். சம்மதி.
சம்மதம். இஸ்லாமிய திருமணம்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதான் இஸ்லாமிய திருமணங்கிறது. நம்ம அந்த உரை அப்படிங்கிறதெல்லாம் சும்மா ஒரு மக்களுக்கான ஒரு அறிவுரை தான். இப்ப நம்ம அனைவரும் எதுக்காக வேண்டி வந்திருக்கிறோம்? மணமக்களை வாழ்த்துவதற்காக வேண்டி வந்திருக்கிறோம். மணமக்களை எப்படி வாழ்த்துறது? நபி அவர்கள் வாழ்த்த கற்றுக் கொடுத்தாங்கல்ல, அந்த மாதிரி வாழ்த்தினா போதுமானது. ஏன்னா எல்லாத்துலேயுமே நம்ம நபி வழி தானே கடைபிடிக்கிறோம். பள்ளிவாசல் கட்டுறோம். கிபிலாவை நீங்க நினைக்கிற இடத்துல கட்டுவீங்களா? ரசூலா சொன்ன இடத்துல கட்டுவீங்களா? ஒரு ஆள் இப்படி நோக்கி கிபிலாவை கட்டுறாரு, இன்னொரு ஆள் இப்படி நோக்கி கட்டுறாரு. அதுக்கு ஒரு கிபிலாவா? வடிவம் தான் கிபிலாவா இருக்கு. நபி வழியாது? நபி வழி இல்லையில. எல்லாத்துக்குமே ரசூலா வழி காட்டி இருக்கிறாங்கல்ல. நீங்க எப்படி நடக்கிறதுங்கிறதுக்கு ரசூலா வழி காட்டி இருக்கிறாங்கல்ல. எப்படி சிரிக்கிறதுங்கிறதுக்கு ரசூலா வழி காட்டி இருக்கிறாங்கல்ல. எப்படி மூக்கு சீந்தறதுங்கிறதுக்கு ரசூலா வழி காட்டி இருக்கிறாங்கல்ல. எப்படி பாத்ரூம் போனோங்கிறதுக்கு ரசூலா வழி காட்டி இருக்கிறாங்கல்ல. நீங்க தானே அப்படி பெருமை பேசுறீங்க. அப்ப அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை எப்படி வாழ்த்தணுங்கிறத சொல்லி தந்திருக்க மாட்டாங்களா? அவங்க அப்படி சொல்லி தரலைன்னா அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த நம்மளும் ஆரம்பிக்கலாம். ஆனா சொல்லி தந்திருக்கிறாங்களா இல்லையா? அழகா சொல்லி தந்திருக்கிறாங்க. எப்படி சொல்லி தந்திருக்கிறாங்க? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அதாவது பாரக்கல்லாஹு லக, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. வ பாரக அலைக்க, உங்களுக்கு உள்ளேயும், உள்ளேன்னா அவர் செய்யக்கூடிய வியாபாரம், உடல் எல்லாத்துக்குமே அல்லாஹ் வந்து என்ன செய்யட்டும், பரக்கச் செய்வானாக. வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர், நலவான விஷயங்களில் கணவன் மனைவியை அல்லாஹ் ஒன்றிணைப்பானாக. இது ரொம்ப அழகான வார்த்தை. இந்த வார்த்தையை சொல்லி நம்ம என்ன செய்யணும்? மணமக்களை நம்ம வாழ்த்துவோம். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்று வாழ்த்தை சொல்லி இந்த திருமண குத்பாவை இத்தோடு நிறைவு செய்கிறோம்.